வச்சிருக்கிறேன். அதுக்கு உண்டான நேரத்தில் நான் ஒதுக்கி உனக்கு உண்டான நேரத்தில் உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன். சரியா?
கம்பெனி ஒன்று போட்டு தரேங்கிறாரு, போட்டு தரேன்.
கால நேரம் இந்த மாதம் முழுமையாக முடியுது.
ம்
அதுக்குண்டான நேரம் இப்போ அமையல. இந்த மாதம் முழுமையாக முடியட்டும். அதுக்குண்டான நேரத்தில் என்னோட உருவம் முழுசா ஆச்சுங்கிற நேரத்தில் உன்னோட வேலை மடமடன்னு நடக்கும். என்னோட உருவம் பாதி தான் ஆயிருக்குது, மீதியும் ஆகணும். பின்னாடி என் உருவத்தை முழிச்சு பார்க்குற நேரம் உன்னோட வேலை நடக்கும். தாராளமாக அதுக்குண்டான வழியை வகுத்து கொடுக்குறேன். இடமும் இந்த இடம் தான் அந்த இடம் தான் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துக்கு உண்டான நேரமும் கொஞ்சம் இழுத்து இருக்கணும். அந்த இடம் கொஞ்சம் இழுத்து இருக்கணும்.
ஆமாம், ஓகே.
அதுக்குண்டான நேரத்தை அவசரப்பட்டு மடமடன்னு இறங்க வேண்டாம். பொறுமை
உன்னை அனுமதி தான் நான் இறங்கல ஐயா. இது வரைக்கும் உன்னை அனுமதி தான் விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பொறுமை பொறுத்து அந்த இடம் இழுத்து இருக்குது. நல்ல நேரத்தில் அமையும். மேற்கு பக்கம் வாசல் வந்து சேருது. அது கண்டறிஞ்சு பார்த்தோம்னா குழந்தை அந்த இடத்துல ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு பதி இருக்குது.
ம்
அமையறதுக்கு உண்டான இன்னைக்கு ஏழு தேதி ஆச்சு. இன்னும் இருபத்தி மூணு நாள் ஆகட்டும். ஆகலாம் செய்யலாங்கிறத வார்த்தை மட்டும் கொடுங்க. இந்த மாதம் முடிஞ்ச பின்னாடி அதுக்குண்டான நேரத்தில் அமைச்சு கொடுக்குறேன். அப்பா, கால நேரம் தூரத்து இடம் என்னை தேடி வந்து தத்தளிச்சு போலாமா வேலாமா எதுக்குடா வந்தோம் அந்த இடத்துல தெரியாத இடம் போய் நேர காலத்தில் மாறி போச்சே போலியாங்க.
ம் சொல்லு சாமி.
குழந்த தந்தாள் மூலியமா வந்து சேர்ந்துருக்குது. தூரத்து இடம் வந்தது நாலு பேர். புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
புரிஞ்சுதுங்க சாமி.
என்னடா குழந்தை உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
நாலு பேர் வந்தோம் சாமி. அதெல்லாம் மூணு பேர் வரல. நான் ஒருத்தி தேடி வந்திருக்கிறேன் சாமி.
நாலு பேர் வந்திருக்கிறாங்க. தூரத்து எல்லாம்
ஊருக்கு வந்து நாலு பேர் வந்து
நான் இவங்க அதான் முன்னே தேடி.
கால நேரம் தந்தாள் சொல்லி புதுசா வந்திருக்காங்க.
அடுத்தவங்க சொல்லி வந்திருக்கேன்.
பாத்து சாமி.
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
வாய் பேசுமா.
சாமி வந்திருக்கிறோங்க சாமி. நாங்கள் இப்போ தான் சாமி அம்மாவை பார்த்துட்டு மொத மொத சொன்ன எங்களை நம்பி தாங்க சாமி நாங்கள் வந்திருக்கிறோங்க சாமி. இன்னைக்கு தாங்க சாமி அம்மா மண்ணை மிதிச்சிருக்கிறோம்.
குலதெய்வம் ஆண் குல தெய்வம்
ஆமாங்க சாமி.
ஆண் வகையில கண்டறிஞ்சு பார்த்தா குலதெய்வத்துல சிக்கல் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போய் இருக்குது.
சரிங்க. ஆ
ஒரு பூஜை நடத்தணும்னு நினைச்சு அதை நின்று போய் கிடக்குது. ஆமாவா இல்லையா? கோயிலுக்கு ஒரு பூஜை செய்யணும்னு நினைச்சு அது தடைப்பட்டு கிடக்குது. அந்த பூஜைகளும் நிற்கிது.
அது என்னன்னு எங்களுக்கு எங்களை விளக்கு
சரியா? குலதெய்வம் கூட்ட அனுகிரகம் குறைஞ்சிருக்குது. புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா? குலதெய்வ அனுகிரகம் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குது.
எங்களுக்கு
ஒரு பூஜை செய்ய வேண்டிய பூஜை நின்று போய் இருக்குது. அந்த ஆலயத்துல
நாங்கள் மாதம் மாதம் குலதெய்வத்துக்கு போன மாதம் கூட போய் பூசை கொடுத்துட்டு தான் சாமி வந்தோம்.
ஒரு பூஜை நிற்கிது பொழுது கண்டறிஞ்சு பாருங்க. அந்த பூஜைக்கு உண்டான வழி உங்களோட வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன். என்னோட வேலைக்கு உண்டான இடம் வந்து சேராத இருக்குது. குலதெய்வம் ஒதுங்கி நிற்கிது. மாதம் பூஜை கொடுத்தாலும் எனக்குன்னு செஞ்ச வேலைக்கு உண்டான பூஜை வந்து சேரணும். வச்ச வேண்டுதல் அப்படியே நிற்கிது.
என்ன வச்சுங்க? நாங்கள் எது வைக்கிறோங்க சாமி, எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் கொடுத்துக்கிறோங்க சாமி. எது இருந்தாலும் மன்னிச்சு அந்த பெருமாளை எங்களுக்கு எங்களுக்கு வந்து சொல்லுங்க சாமி.
துளசி இறக்கி கொடுத்தேன். இந்த எல்லையில துளசி இறக்கி கொடுத்தேன். கண்டறிஞ்சு அந்த பூஜைக்கு உண்டானது உன் வளத்தை மூணு வளம் சுற்றி துளசி மாலை சாத்தி அதுக்குண்டான வழியில பத்துக்கும் பத்து விதமாக பச்சைமா வள்ளி கொடுக்கணும். சரியா? பத்துக்கும் ஆலயத்தை சுற்றி துளசி மாலை சாத்தி பச்சைமா விடிச்சு ஆலயத்தை வளம் வந்து பத்து பேர்த்துக்கு அள்ளி கொடுக்கணும். இது தேங்கி நிற்கிது.
சரிங்க.
புறக்கட்டு குலதெய்வம் ஒதுங்கி நிற்கிது. சரியா? இந்த பூஜையை செஞ்சா உன்னோட முன்னோர்கள்ல உண்டான பலனும் இல்லை, குலதெய்வம் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிது.
ஆ ஆ சரி சரிங்க சார்.
சரியா? இந்த துளசி மாலை சாத்தி பத்து பத்து விதமாக பச்சரிசி மாவுல வளம் வந்து பத்து பேர்த்துக்கு அள்ளி கொடுத்தா அதுக்குண்டான வழியை அந்த பூஜையை ஏற்று உங்க முன்னோர்கள் சாபத்தை ஒதுக்கி கொடுத்து வழிபட்டு இந்த இடத்துல குலதெய்வமா வந்து நிற்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கண்டறிஞ்சு பார்த்து குடும்பத்துல எடுத்து பார்த்தன குழந்தை எந்த திசைக்கு போனாலும் பத்து ரூபா வருமானம் இருந்தா பதினஞ்சு ரூபா செலவுல நிக்குது.
ஆ ஆ
பத்து ரூபா வருமானத்துல பதினஞ்சு ரூபா செலவு இருக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சார். ஆமாம்.
கேட்ட இடத்துல இப்போ ஒரு பக்கம் கேட்டிருந்தீங்க கொஞ்ச நாளைக்கு முன்ன, அதுக்குண்டான நேரத்துல அதுவும் வந்து சேரலை.
சரிங்க சார்.
அதுக்குண்டான வழியில சொத்து எப்படி சேருமோ அது போல இங்க சேர்த்தன பாவமும் சேரும்.
ஆ
சரியா?
சரிங்க.
அள்ளி தெளிச்சா போதாது, அதுக்குண்டான வழிமுறையை செஞ்சா மட்டுமே அவங்க வழியை பார்த்து அவங்க போவாங்க, அதுக்குண்டான நல்லது நடக்கும்.
ஆ
சரியா?
வீட்டில் வந்து அந்த பிள்ளை ரொம்ப ஆர்ப்பாட்டம் செய்யுது சாமி.
கண்டிப்பா நடக்கும்.
அந்த பிள்ளை வந்து ஆ குழந்தைங்க வச்சுட்டு அவங்க இருக்கிறாங்க சாமி.
இதை செய்யுங்க. இதை செஞ்சு முடிச்சா
குழந்தைங்க வச்சு இருந்து தூங்குறதுக்கு கூட மாட்டேங்குது. வீட்டில் வந்து பிள்ளை அரைச்சி அது அதிகமாக அந்த பிள்ளை ஆர்ப்பாட்டம் செய்யுது சாமி. அதனால தான் அந்த பிள்ளைங்க தூங்காமல் எங்களுக்கு இது மாதிரி சொன்னாங்க, இங்கே போங்க சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க சாமி. நாங்கள் ஆ
இடத்துல இதுக்குண்டான கடங்காரத்துல என்னோட கருமருந்த தண்ணியில கலந்து அந்த எல்லையில தெளிச்சு விடுங்க.
ஆ
என் மிளகாயை மஞ்ச முடியல, மிளகாய் மட்டுமே முடிஞ்சு விடுங்க.
சரிங்க.
அதுல இருந்து மூணு நாளைக்குள்ள அதை சுத்தம் செஞ்சு நான் ஒதுக்கி கொடுக்குறேன். அதுக்குண்டான பிரச்சனை வராது.
எந்த சாமி போய் கும்பிட்டாலும் மறுபடியும் மறுபடியும் அதிகமா ராவடி பண்ணுது சாமி.
என்னோட கருமருந்து அந்த ஆலயத்துல சுத்தி தெளிச்சு விடு. அதுக்குண்டான மூணு நாள் இருக்குது. மூணு நாளத்துல இந்த மூணு நாளைக்குள்ள மூணு பொழுதுக்குள்ள அவங்க உண்டான சேரற இடத்துல சேர்த்து வச்சிருவேன்.
வழியை வகுத்து ஒதுக்கி கொடுத்துருவேன். சரியா?
நான் ஏழு வருஷம் தொந்தரவு பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதே. நான் என்ன பண்ணட்டும்?
என்னோட கருமருந்து போன பின்னாடி இதுக்குண்டான வழியை நீங்க கண்டறிஞ்சு கண் கூட பார்க்கலாம்.
உன்னை நம்பிதான் சாமி வந்திருக்கிறோம், குடும்பத்தோட நாங்க வந்திருக்கிறோம். எந்த சாமி
அழுவக்கூடாதுடா,
அழுந்தீங்கன்னா வாக்காவாது.
பார்த்தாலும் நாங்க கும்பிட்டு எங்க குறைய சொல்லிட்டு இருக்கிறோம்.
அழுவக்கூடாது.
அழுந்தீங்கன்னா வாக்காவாது.
எங்க குறைய நீ தான் சாமி தீர்த்து வைக்கணும்.
என் என்னோட கருமருந்து அந்த எல்லைக்கு போனா பதிமூணு காலி அந்த இடத்துல பிரதிஷ்டை ஆகி அதுக்குண்டான கால நேரத்துல கடுக்கி ஒதுக்கி கொடுத்துருவேன். சரியா?
சரி சாமி,
காத்த கருப்போ பேயோ பிசாசுங்களோ என்னோட எல்லைகளை அண்ட முடியாது. என்னோட மிளகாய் யாகத்து நீர் மட்டுமே தருவோம். மையி மந்திரம் இந்த இடத்துக்கு வந்தா கிடைக்காது. இதுக்குண்டான கால நேரத்துல என்னோட மிளகாய் நீர் மட்டும்தான் அங்க பேசும். எதுக்காக என் நீர் கொண்டு போய் செலுத்துறீங்களோ அது மட்டும்தான் பேசும். சரியா?
சரி சாமி,
கொண்டு போய் என் கால நேரத்துல என்னோட கருமருந்தை எதுக்காக நீங்க எங்க தெளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த நீரை தண்ணியில கலந்து அந்த ஆலயத்தை சுத்தி தெளிச்சு விடுங்க. தெளிச்சதுல இருந்து அதட்டி மூணு நாளைக்கு மூணு பொழுதுக்கு ஒரு மண் விளக்கு வைக்கணும். மண் விளக்கு வச்சு அந்த விளக்க ஒரு ஓடுற தண்ணியில விட்டுறணும். புரிஞ்சுதா? புரிய நேரமாகவா?
புரியுது சாமி.
சரி சாமி.
மூணு நாளைக்கு அந்த விளக்கோட தீபத்தை ஏத்தி அந்த தண்ணியில அந்த விளக்க விட்டுறணும்.
சரி, புரியுது சாமி.
புரிஞ்சதா? அப்பா குலதெய்வம் எந்த குலதெய்வம்னு எனக்கு தெரியல. இந்த குலதெய்வம்னு எனக்கு காட்டி கொடுத்தா.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.